Rashmika Vijay Deverakonda நிச்சயதார்த்தம் எப்பொழுது தெரியுமா? நடிகை ராஷ்மிகாவுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள் என சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்து வருகிறார் அவர். சமீபத்தில் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டான அனிமல் படத்தின் மூலமாக rashmika இந்தியிலும் ஒரு முக்கியமான நடிகையாக மாறியிருக்கிறார். rashmika தெலுங்கு ஹீரோவான விஜய் தேவரகொண்டாவை காதலித்து வருவதாக நீண்ட காலமாக கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அதை அவர்கள் இருவருமே இதுவரை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் அவர்கள் ஜோடியாக வெளிநாட்டிற்கு ட்ரிப் சென்று வரும் ஸ்டில்கள் அடிக்கடி வைரலாகின்றன. இந்த நிலையில் விஜய் தேவரகொண்டா மற்றும் rashmika இருவரும் வரும் பிப்ரவரி மாதத்தில் திருமண நிச்சயதார்த்தம் செய்ய இருக்கிறார்கள் என தகவல் பரவி வருகிறது. இருப்பினும் நிச்சயதார்த்த செய்தி பற்றி இருவரும் இதுவரை எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. இது உண்மையா பொய்யாங்கிறத ரசிகர்களா இருக்கிற நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Bye bye, see you.